உள்ளே போனதுக்கப்புறம் எல்லார் மொபைலையும் வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி டேபிளில் வச்சுட்டேன். நாங்கள் இதை பாருங்கள், இதில் நல்லா பாருங்கள், இதுதான் அந்த ஹோட்டல் அறை. சரிங்களா? யார் யார் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த ஹோட்டல் ரூம், நாங்கள் பேசின ரூம்பு. இந்த ரூமுக்குள்ளே பாருங்கள், எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த ஃபோட்டோவில் எந்த இடத்துலங்க பணம் இருக்குது? நான் அதை உட்காந்துருக்கேன். எந்த இடத்துல பணம் இருக்குது நல்லா கிளியராக பாருங்கள். ஒரு பேக் இருக்குது. அந்த பேகு கூட எனக்கு அப்புறம் 2 பேரும் தள்ளி இருக்குது, என் பக்கத்தில் கிடையாது. அதில் என்ன இருந்துச்சு எனக்கு தெரியாது. சரிங்களா? ஏன்னா நான் அதெல்லாம் வாங்கி பார்க்க முடியாது. என்னோடய ஒர்க்கு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன். என்ன எழுதுகிறேன், நான் சில கோரிக்கைகள்லாம் வைக்கிறேன். அந்த கோரிக்கையெல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடுங்க, என்னோடய பணம் 5 lakhs கொடுங்க. புரியுதுங்களா? இதுதான் நாங்கள் வந்து அங்கே பேசுகிறோம்.